மாடுபிடி வீரர் கந்தன் மேப்பணம் 5000 ரூபாய் சாட்டியிருக்காரு.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் டாக்டர் ஆகா தருண் MS MBA அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஒரு வாளி பணம் பணம் மங்களபுரம் மோகன்ராஜ் 108 மாங்கனி மேமனம் 10,000 ரூபாய் சாட்டியிருக்காரு. வாழப்பாடி மாங்கனி சபரி சார்பாக மங்களபுரம் மோகன்ராஜ் 108 மாங்கனி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் 10,000 ரூபாய். மாடு வெற்றி விட்டது. இளம்பிள்ளை ஐயனார் அரவிந்த் மாடியா? இளம்பிள்ளை ஐயனார் அரவிந்த் மாடு டாக்டர் ஆகனா தருண் வழங்கும் மாநில தகவல் தொழில்நுட்பத்துறை துணை செயலாளர் திமுக வழங்கும் என்ன பரிசு? ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. Salem express K K Nagar Sivamani மாடு சைக்கோ டாக்டர் ஆவணக்கான அவர்களது மிக்சி விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க.
டேய் தம்பி பாடி பில்டர்
மாடு வெட்டி விட்டுறது மாடு வெட்டி விட்டுறது.
தம்பி, பாடி பில்டரியா? அதேதான். சரி தம்பி, சந்தோஷமா போயிட்டு வா, பரிசு வாங்கிட்டு.
அது காவல்துறை போயிருக்க முடியும். மிக்சி அதிமுக என்னது மிஞ்சினியா AK Murugesan மாடியா?
யாத்தே.
ஒரு குக்கர் கொடுத்து விடுங்க, ஒரு குக்கர் கொடுத்து விடுங்க.
ஏய் பஸ் போற தம்பி, டேய் தம்பி பஸ் எடுப்போம்.
ஏய் டோக்கன் கிட்ட கொடுங்க சாமி, நீங்க வாங்கி வாசிக்கிறது தான் தப்பு.
சார் அடுத்த பேஜ் வீரர் தயார்நிலைப்படுத்த
சேலம் மாவட்டம் தும்பல்பட்டி ஏத்தக்கார கந்தசாமி மாடியா?
தம்பி
5000 ரூபாய் ரொக்க பரிசு. டாக்டர் ஆவணக்கான தருண் வழங்கும் அண்ணே பரிசு.
அழகுடா.
மாடு வெட்டி விட்டது ஒரு குக்கர் பா. மாடு வெட்டி விட்டது ஒரு குக்கர். கடைசி 10 நிமிஷம். சீரநாயக்கன்பட்டி ஸ்ரீதரன் மாடு, மாட்டின் பேர் மாணிக்கம். பாரப்பட்டி காணா சுரேஷ் MABL வழங்கும் ஒரு குக்கர். சீரநாயக்கன்பட்டி ஸ்ரீதரன் மாடு, எம் ஸ்ரீதரன் மாணிக்கம். தம்பி மாட்டின் பேர் மாணிக்கம். ஒரு பரிசு மழை கொட்டுது. சூப்பர் சூப்பர் அருமடா. மாடு வெட்டி விட்டது. ரோசாப்பு குலுக்குது தம்பி. கடைசி 10 நிமிஷம். சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி தேவராஜ் செவனா குரூப்ஸ் மாடியா? விக்கி தாஸ் மாடு ஒரு குக்கர்.
போட்டாண்டா.
விட்டுறாங்க தம்பி, விட்டுறாதீங்க. மாடு பிடி மாடுப்பா. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் அண்ணாமலைப்பட்டி தீப்பாய்ந்த மனா தீப்பாய்ந்த அம்மன் கோயில் மாடு பாண்டிமுடி உரிமையாளர் ரிதன்யா ஸ்ரீ ஒரு குக்கர் பா.
பனமரத்துப்பட்டி குரால் நத்தம் சந்திரசேகர் மாடு.
என்னையா பாக்குற பார்வை சரியில்லை.
சந்திரசேகர் வழங்கும் ஒரு குக்கர் புடிச்சுக்க. நிதன்யா ஸ்ரீ மாடு. ஆத்மா குழு தலைவர் பனமரத்துப்பட்டி குரால் நத்தம் ஆர் சந்திரசேகர் வழங்கும் ஒரு குக்கர். ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆள்.
தம்பி ஒரு குக்கர் பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி. அண்ணே, இந்த தண்ணி ஆட்டி கொடுக்காங்க. ஐயோ அப்பா. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் அண்ணாமலைப்பட்டி தீ பாய்ந்தம்மன் மாடு, தீ பாய்ந்தம்மன் கோயில் மாடு, பாண்டி முனி. ஒரு குக்கர் பா. கு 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 குக்கர். உரிமையாளர் ரிதன்யா ஸ்ரீ வீர தமிழச்சி மாடு தம்பி. விடுறாங்க தம்பி, தம்பி விடுறாங்க. 8 போடுறான்னா 7.5 போட்டான். புளியம்பட்டி ஓய் வந்துட்டான்.
தஞ்சாவூர் போய் தாளப்பட்டி போயிருவான் போல.
ஆமா, மாடு புடி மாடு. என்ன சொல்லுங்க. திரு கொரோனா சேலம் மாநகராட்சி 56 ward councillor Thiru PL Palanisamy Selvi mess groups MD அவர்களை வருக வருகிற விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது. சேலம் மாவட்டம் 5 ரோடு பாலா சார்பாக மாடு கடம்பூர் மீண்டும் விடுதலை
அழகுடா.
ஒரு போனு ஒரு சாரிப்பா, 2 பரிசுகள். மாடு வெட்டி விட்டது. திருச்சி மாவட்டம் திருமணமேடு ட்ரிபிள் எஸ் மறை குரூப்ஸ் வெள்ளையன் ஒரு போனி. 5 ரோடு பாலா சார்பாக ஒரு போனி ஒரு சேரு, 2 பரிசுகள். திருச்சி மாவட்டம் திருமணமேடு ட்ரிபிள் எஸ் மறை குரூப்ஸ் வெள்ளையன் காலா தம்பி.
டேய், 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 டேய்.
வெள்ளை புல்லட்டு முடிஞ்சா நீ ஓட்டு, இல்லாட்டி அது உங்களை ஓட்டட்டும்.
டேய் தீப்பொறி திருமுகம் எல்லாம் கொண்டு போ ப்ளீஸ். ஒரே ஆள் பிடி தொட்டுப்பா. ஒரு ஆள் பிடி.
ஒரு போனி, ஒரு போனி, ஒரு சேலை, 2 பரிசுகள். திருச்சி மாவட்டம் ஒரு சேரு, சாரி ஒரு சேலைன்னு சொல்லி போறோம்னு. பட்டு சேலைப்பா, பட்டு சேலை ஒரு போனி, 2 பரிசுகள். திருச்சி மாவட்டம் திருமணமேடு ட்ரிபிள் எஸ் மறை குரூப்ஸ் வெள்ளையன் மாடு. ஒரு ஆள் பிடிப்பா.
ட்ரிபிள் எஸ் மறை குரூப் வெள்ளைய.
ஒரு ஆள் பிடி.
தொட்டுப்பா. என்னது?
தம்பி ஒரு ஆள் பிடிக்கணும், கொம்பு பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது. அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, டிஸ்குவாலி பண்ணி விடுவாங்க உங்களை. சுத்தினா 3 சுத்து ஓடுச்சுன்னா எல்லைக்குடி வரைக்கும் போகணும். மாடு நின்றுச்சுன்னா 10 வரைக்கும் கவுண்டிங்.
ரிட்டர்ன் மாட திரும்ப விட்டு புடி.
திருச்சி மாடு திருமண மாடு ட்ரிபிள் எஸ் மர குரூப்ஸ் மாடு வெள்ளையன் வெள்ளை புல்லட்டு எங்க பாப்பா? Round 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 round. ஆட்டா டா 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 டா.
டேய், டேய், ஒரு ஆள்டா.
அருமை வெள்ளை புல்லட்டு. இப்போ ஒரு ஆள் கட்டியிருக்காங்க, என்ன செய்யணும்? ஒரு சுத்தி சுத்திட்டீங்க, அருமை கட்டுறா. ரெண்டு சுத்தி, இன்னும் ஒரு சுத்தி சுத்திரு.
மார்க்க தொந்தரவு பண்ணாத.
அருமை அருமை. 3 சுத்து சுத்திருச்சு. மாடு பிடி மாடு பார்த்து இறங்குப்பா. நாலாவது சுத்து வந்துருச்சு.
டேய், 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 ஒரு ஆள்டா, பரவாயில்ல.
சேலம் ஐந்து பாலா சார்பாக கடம்பூர் பால் சென்டர் அன்பரசன் நம்பிக்கை நாயகன் டான்சிங் ரோஸ். ஒரு போனி ஒரு பட்டு சேலை, ஒரு போனி ஒரு பட்டு சேலை. விழா குழு சார்பாக சேலம் ஐந்து ரோடு பாலா சார்பாக கடம்பூர் பால் சென்டர் வேலன் அன்பரசன். அண்ணே அண்ணே ஆ சரி இல்லப்பா, அதை வச்சுதான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
டேய், அண்ணா, என்ன தண்ணி எடுக்காத ப்ளீஸ்ண்ணே.
கொண்டு வர மாட்டீங்க, நாங்க கொண்டாந்து வச்ச தண்ணி. தம்பி மாட்டை சேலம் ஐந்து ரோடு பாலா சார்பாக கடம்பூர் பால் சென்டர் வேலன் அன்பரசன்.
தம்பி தம்பி எல்லாம் கொடு பாப்பா. ஏய் தம்பி எல்லாம் கொடு போயா.
ஏப்பா டான்சிங் ரோஸ்னு டான்ஸ் ஆடுறீங்களா? Round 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 round.
ரிக்கா டான்சியா.
நிலவரப்பட்டி அதிர்றப்பா, களம் அதிருது.
தீப்பொறி திரும்புவோம்.
வானம் இடி இடிக்க பூமி நடு
அழகுடா.
வெற்றி பெற்றது.
துப்பாக்கி மாதிரி போகுதியா.
பார்த்தேன் பார்த்தேன். மேயரா?
சிஆர் அருள் ஆனந்த் தலைவர் பெற்றோர் ஆசிரியர் கழகம் மல்லூர் சேலம் மாவட்டம் மாடு. தம்பி வாத்தியார் மாடுப்பா, தம்பி வாத்தியார் மாடு எச்சரிக்கை. மாநில இளைஞரணி துணை செயலாளர் திமுக பிரபு கஜேந்திரன் பிகாம் வழங்கும் ஒரு போனி ஒரு சேலை. வாத்தியார் மாடு தம்பி அடிச்சு விடு குச்சியை வச்சு.
ரெண்டு ஈட்டி.
மாடு சேலம் ஜிஆர் கோவிந்தராஜ் அவர்களின் மாடு. மாட்டின் பேர் அன்பு. சேலம் மாவட்டம் ஜிஆர் கோவிந்தராஜ் அவரின் மாடு. மாநில இளைஞரணி துணை செயலாளர் திமுக பிரபு கஜேந்திரன் பிகாம் வழங்கும் ஒரு போனி ஒரு மிக்சிப்பா. போனி இல்ல ஒரு மிக்சி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி.
தம்பி தம்பி என்ன பண்றீங்க?
சேலம் ஜிஆர் கோவிந்தராஜ்.
ஏய் தம்பி என்னப்பா பண்ற?
அன்பு. மாட்டின் பேர் அன்பு. தம்பி அன்பு பாசமா இருக்குன்னு நினைக்காதீங்க. ஓசிலே ஓட்டையை போட்டு போடு. ஆமா தம்பி, போகும்போது டவுசர் எங்க எடுத்தேன் பாரு, அட்ரஸை கொடுத்துட்டு போ. ஆ ஆ ஆ சரி சரி. ஆ ஆ ஆ சரிப்பா சரிப்பா அண்ணா. ஆ சரி அண்ணா.
சேலம் மாநகராட்சி மேயர் அண்ணன் ஆவண ராமச்சந்திரன் வருகை தந்துள்ள அவர்களை வருக வருகிற விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது. சேலம் GR Govindaraj அவர்களின் அன்பு அன்பு தம்பி அன்பு மாடு, மாட்டின் பேர் அன்பு. முடிஞ்சா புடிச்சுக்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி துணை செயலாளர் மதிப்பிற்குரிய திரு பிரபு கஜேந்திரன் பிகாம் மாணவர்கள் விழாக்குழு சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக வரவேற்கிறோம்.
டேய், டேய், நொறுக்குதுடா, நொறுக்குதுடா. வீரர்களே, எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட ஆத்தாடி ஆத்தா. எச்சரிக்கை, எச்சரிக்கை இருங்கப்பா. பிரபு கஜேந்திரன் வழங்கும் ஒரு மிக்சி. பிரபு கஜேந்திரன் வழங்கும் ஒரு மிக்சி. தம்பி டிக்கே மேலே ஏத்திக்கப்பா, ஓசியிலே ஓட்டை போட்டு போயிடும். பிரபு கஜேந்திரன் வழங்கும் ஒரு மிக்சி. டேய், கியரை மாத்தி ஒரு டாப் கியர் போடுறான் மாட்டுக்கார தம்பி. டேய், டேய், உள்ள போயிருப்பா. என்னடா பூரா மாடு நீங்க விளையாட்டு நொறுக்கி எடுக்குது. நிலவரப்பட்டியா அதிர்தப்பா. சேலம் GR தம்பி பாத்தியா, பேர் தப்பா வச்சிருக்கீங்களா? மாட்டுக்கு பேர் கொடூரம்னு வச்சிருக்கேன். இந்த குத்து குத்த கூடாதா? ஏப்பா, நாங்க வேற அன்புன்னு சொன்னோம், பாசத்தோட வரஞ்சான். அது இவ்வளவு கொடூரமா குத்திக்கிட்டு இருக்கு.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி துணை செயலாளர் மதிப்பிற்குரிய அருமை அண்ணன் பிரபு கஜேந்திரன் பிகாம் அண்ணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக இருகரம் குப்பி வருக வருக என வரவேற்கின்றோம்.
மாடு வெட்டி விட்டுரு. தம்பி கயிறு போடுப்பா, மாடு வெட்டி விடுறது கயிறு போடுங்க. தம்பி வாங்க, மாட்டுக்கார தம்பி கயிறு போடுங்க. கொம்புல போடுப்பா, நீ போடுப்பா கொம்புல. தம்பி நீ போடுறா, நீ போட. உன் பக்கத்துல இருக்க போடாம இவன் கூப்பிடுற 2 கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கவனே. நீ இப்ப கயிறு கெச்சு போடுறதுக்குள்ள விடிஞ்சு வரும்.
சேலம் மாநகராட்சி மேயர் அருமை அண்ணன் மதிப்பிற்குரிய திரு ஆ.
கொம்புல கொம்புல போடு. மெதுவா போடுவோம்.
ராமச்சந்திரன் அண்ணன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஐயோ அடியே, நீ கயிறு போடுறதுக்கு டிப்ளமா படிச்சிருந்தா, நான் கயிறை கலெக்டருக்கு MCA படிச்சிருக்கான். எங்களுக்கு தெரியாத கயிறை கலெக்ட? அருமை. அப்படி மெது. அட ஏன் அவசரப்படுற? அது கழட்டிருப்பா.
டேய் தம்பி, டேய் இங்க பாருடா.
அது படிச்ச
டேய் இங்க பாரு, இறங்குடா. இறங்கி கயிறு போடுறா.
எங்க இருந்து கயிறு?
மேல உட்கார்ந்துக்கிட்டே போடா. அது இறங்குடா. அண்ணா டாடா ஏஸ் வாங்க.
டேய் தம்பி வாங்கப்பா, டாடா ஏசி.
அந்த மூலையில இருக்கிற மாடுகளை புடிப்பியா இல்லையாடா?
டேய் துண்டு ஆட்டுறீங்களே.
சும்மா என்னடா விளையாட்டு பண்ணிட்டு டேய் தம்பி, இங்க ஓரக்கிறீங்களா போங்க.
மாடு வெட்டி விடுங்க.
கமல கமல ஓட்டுங்க கமல, பசங்களை ஓட்டு கமல முதல்ல.
மாட்டை பிடிங்க.
அண்ணா அங்க இருக்கிறவங்கள ஓட்டு கமல. டேய் அங்க என்னடா விளையாட்டு
தம்பி மாட்டுக்கார தம்பி அந்த வண்டியில ஏறியா? டேய் அந்த வண்டியில ஏறுப்பா மாட்டுக்கார தம்பி. ஆனா தமிழர்கள்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு, அவன் வயிறு ரொம்பினா போதும்னு நினைக்காங்க. பாவம் இல்லையா, பின்னால எப்படி பேர் காத்து கிடக்குறாங்க.
தம்பி சேலம் எக்ஸ்பிரஸ் அந்த பேனர் பக்கத்துல இருக்கிற பசங்க போங்க வெளியே.
அப்படியே ஓட்டு. அண்ணே பச்சை சட்டை இருங்க.
தம்பி, அந்த சேலம் எக்ஸ்பிரஸ் இருக்கா, அந்த பேனர் பக்கத்துல போங்க தம்பி வெளியே. ஏய் தம்பி போடியா.
டேய் நேத்து காலையில மாடு படுத்து கிடக்கு, அதை உசுப்பி விடுங்கப்பா. டேய் கயிறு கயிறு தூக்கி போடியா, தூக்கி போடியா. அவன் கழுத்துல ஓடு.
அப்படியே சார், அப்படியே ராணுவ வண்டி போட்டும். தம்பி அங்கிட்டு திரும்பியா, பச்சை சட்டை அங்கிட்டு திரும்பியா. அப்படியே மேலே ஏத்துறா, டிக்கே மேலே ஏத்துறா, ஓசியில ஓட்டை போட்டு போயிரு. அப்புறம் ஓ பாசிட்டிவ் அடைஞ்சிரு. இந்த வாரம் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். டேய் தம்பி, ரொம்ப டென்ஷன் ஆகாத, உனக்கு ப்ரெஷர் இருக்கா? முதல் சாயந்தரம் போய் ப்ரெஷர் இருக்கானாரு. தலைவரே வணக்கம். தம்பி மாட்டு கயிறு முடியா? எப்படா நொறுக்குது? உங்களுக்கு தான் மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த வருஷம் நொறுக்குவான். கயிறு போடுங்கப்பா, நொறுக்க சொல்லி எப்போ சொல்றீங்க? கயிறு போடியா?
குமரேசா, அடுத்த பேட்ச் ரெடி பண்ண. லாஸ்ட் ரெண்டு மாடு தான். அடுத்த பேட்சுக்கு லாஸ்ட் ரெண்டு மாடு. குமரேசன் அடுத்த பேட்ச் ரெடி பண்ணுங்க. லாஸ்ட் ரெண்டு மாடு. இந்த பேட்சுக்கு லாஸ்ட் ரெண்டு மாடு.
தம்பி டிஎன் கவுடன் சேலம் ஐயா பேரு அனில் மாடியா புடிச்சுக்க தம்பி. ஓங்கி முதிச்சா 1 டன் வெயிட்ரா. ஓங்கி முதிச்சா 1 டன் வெயிட். 5000 ரூபாய் பணம் இல்ல.
மாநில இளைஞர் துணையார் ஜிபி ராஜா வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த மாட்டுக்கு.
டிஎன் 90 கவுடன் சேலம் 5000 பாலாஜியா அனில் டை டை டை. அருமையான மாடு. ஓங்கி முதிச்சா 1 டன் வெயிட். மாடு வெட்டி விட்டுறது. தம்பி லேட் இல்லாம கொடு. டிஎன் கவுடன் பெரிய கவுண்டபுரம் புகழ்பெற்ற வெங்கடேஷ் கேடி சிவா மாடு 10,000 ரூபாய் ரொக்க பரிசு போட்டிருக்காரு.
தாம்பரம் மாநகர இளைஞரணி துணை அமைப்பாளர் ராஜேஷ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டை டை சூப்பர். மாடு வெட்டி விட்டு தம்பி காசு ஆறுது. அண்ணே, அண்ணே இந்த போன மாடுனே. டிஎன் 90 மீன் சாலை தமிழ் தம்பி புகழ்பெற்ற இதயம் காட்டேரி எம்ஜிஎன் 1 லட்சம் போனா சண்டாள பாவி.
தாம்பரம் மாநகர இளைஞரணி துணை அமைப்பாளர் ராஜேஷ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு மிக்சியா.
தம்பி 1 லட்சம் எங்க போனா மாடு வெட்டி விட்டுறது.
ரெண்டு பரிசு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு மிக்சி.
புதுக்கோட்டை மாவட்டம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மாவட்ட செயலர் தெய்வத்திரு ஏசி செங்கோடியான் மாடு. அக்கா மீனா ஜெயக்குமார் சார்பா வந்த மாடு. அக்கா மீனா ஜெயக்குமார் சார்பா வந்த மாடு. அக்கா மாடு. அக்கா மாடு.
பி பழனிசாமி செல்வி மெஸ் குரூப் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு வெட்டி விட்டது. சேலம் பிடிஓ கார்த்திகேயன் மாடு. மாட்டின் பேர் புயல் 204. மாட்டின் பேர் புயல் 204. அண்ணே பிரைஸ் சொல்லுப்பா.
சேலம் மாநகராட்சி PL Palaniswami வழங்கும் ஒரு குக்கர்.
மாடு வெட்டி விட்டது.
அத்தனூர் அம்மா துணையோடு சேலம் பிடிஓ கார்த்திகேயன் கருப்புசாமி காலை. ராஜாளி புயல்.
பாரப்பட்டியார் சுரேஷ் அண்ணன் வழங்கும் ஒரு குக்கரியா.
ஒரு குக்கர் பரிசு மலை கோட்டு.
ஒரு குக்கர், ஒரு சேர்.
ராஜாளி புயல் அழகுடா, புயல் தாண்டா. ரோசாப்பு குலுக்கு.
பாரப்பட்டியார் சுரேஷ் அண்ணன் வழங்கும் ஒரு குக்கர், ஒரு சேர்.
TN 2850 சம்பவம் பாய்ஸ் ஜீவா AK காளி.
பாரப்பட்டியார் சுரேஷ் அண்ணன் வழங்கும் ஒரு குக்கர், ஒரு சேரியா.
TN 28 சம்பவம் ஜீவா AK காளி. பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. விட்றா தம்பி, கொலோசுரா. மாடு வெற்றி விட்டது. ஜல்லிக்கட்டு நாயகன் திருச்சி GR Siva groups Rajapuram Tamil அவர்களது மறை.
மாநில இளைஞரணி துணை செயலாளர் திரு GP ராஜா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
ஜல்லிக்கட்டு நாயகன் திருச்சி GR Siva groups Rasipuram Tamil அவர்களின் மரக்கால.
GP ராஜா அண்ணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பேச்சுக்கு கடைசி மாடியா? இந்த பேச்சு கடைசி மாடு.
குமரேசா, அடுத்த பேட்ச் ரெடி பண்ணீங்க. இந்த பேட்ச் லாஸ்ட் மாடு. அருமை.
மாடு வெற்றி, சாரி, மாடு பிடி மாடு. பேச்சு முடிஞ்சு.
அவ்வளோப்பா.
எப்பா, அடுத்த பேட்ச் எப்பா, இங்க பாரு, முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு.